இன்றைக்கி செய்தி தமிழக அரசு சம்பந்தப்பட்ட ஒரு பாராட்ட வேண்டிய செய்தி. முதல்வர் உத்தரவின்படி தமிழகம் முழுவதும் 5000 ரவுடிகள் கணக்கெடுக்கப்பட்டு அவர்களை கைது செய்யும் பணி முடுக்கிவிடப்பட்டுள்ளது. ரவுடிகள் ஒழிப்பு பிரிவு போலீசார் வேகம் காட்டி வருகின்றனர். கைது நடவடிக்கைகள் தொடரும். அது மட்டும் இல்லை, அவங்க குற்ற நடவடிக்கை வெளியிட்டு சொத்து நிறைய சேர்த்து வச்சாங்கன்னா அதையும் அந்த சொத்து மூலம் தப்பிச்சிடுறாங்கிறனால அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுங்கிறதுக்கு வந்து உத்தரப்பிரதேச அரசாங்கம் வந்து அந்த மாதிரி ரவுடித்தனம் பண்ணுறவங்க வீடை இடிக்கிற மாதிரிலாம் பண்ணுறாங்க, அதை சட்டப்பூர்வமாக எப்படி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பரிசீலிக்கிறாங்கன்னு இன்னொரு செய்தி. இது உண்மையிலே ரவுடிகளை ஒடுக்குவதற்கு சரியான நடவடிக்கை எடுப்பார்களே ஆனால் மிகவும் பாராட்டப்பட வேண்டிய விஷயம். ஜெயலலிதா ஆட்சியில், அதிமுக ஆட்சி காலத்தில் ஜாதி சண்டை, ரவுடிகள் பிரச்சனைன்னா ரொம்ப கடுமையான நடவடிக்கை எடுத்தாங்கிறது ஒரு பெருமையான விஷயமாக இருந்தது. அதை இவர்களும் செய்தார்கள் என்றால் பாராட்டலாம். இன்னொரு செய்தி, திமுக எதிர்கட்சியாக இருக்கையில் வந்து குட்கா, அந்த பான்பரா குட்கா வியாபாரம் நடக்குதுன்னு சொல்லி காட்டுறாங்க. அதை சட்டசபையில் எடுத்துட்டு வந்தாங்கன்னா அது ஒரு உரிமை மீறல் பிரச்சனைன்னு நோட்டீஸ் இஷ்யூ பண்ணியிருந்தாங்க. அதை எதிர்த்து எதிர்கட்சி, அதாவது இப்போ இப்போதைய முதல்வர் ஸ்டாலின் மற்ற எம்எல்ஏகள்லாம் ஹைகோர்ட்டுக்கு போயிருந்தாங்க. அது சிங்கிள் ஜட்ஜ் வந்து அந்த நோட்டீஸை கேன்சல் பண்ணி ஆர்டர் போட்டு அசம்பிளி சைட்லேருந்து அப்பீலுக்கு போய் டிவிஷன் பெஞ்சில் இப்போ விசாரணை வரல. இப்போ இவங்களே ஆட்சிக்கு வந்துட்டாங்க. நோட்டீஸே வரலைங்கிற மாதிரி இவங்க பதில் கொடுக்க கோர்ட் வந்து நோட்டீஸ் எல்லாருக்கும், இப்போதைய சிஎம்க்கும் அந்த கேஸ் வச்சுமா நோட்டீஸ் இஷ்யூ பண்ணு அப்படிங்கிற மாதிரி ஒரு விசித்திரமான கேஸ் நடக்கு. ஏன்னா எதிர்கட்சியாக இருக்கையில், ஆளுங்கட்சியாக இருக்கையிலே இவங்ககிட்ட நியாயம் எதிர்பார்க்க முடியாது. சில நன்மைகள் நடக்குதுன்னு நான் சொல்லலை. இப்போ முதல் செய்தி நல்ல செய்தி இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ ஆளுங்கட்சியாக இருக்கையில் நடந்துக்கிறதுக்கும் எதிர்கட்சியாக இருக்கையில் நடந்துக்கிறதுக்கும் நம் நாட்டில் உள்ள அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய வித்தியாசம் உண்டு. அது இப்போ கோர்ட்டு தலையிட்டு இருக்கிறதுனால இதை எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்கன்னு நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். இன்னொரு இது, அதுவும் ஹைகோர்ட்டு கேள்வி கேட்டது, தமிழ்நாட்டில் கள் விற்பனைக்கு தடையை ஏன் நீக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கேட்டு சென்னையினுடைய ஹைகோர்ட்டு கேள்வி கேட்டிருக்கு. அது ஏன் மதுன்னு சொன்னால் என் கருத்துப்படி மது கள்ளும் மதுதான். ஆனால் அதில் உள்ள பழக்கம் உள்ளவங்க சொல்கிறபடி பார்த்தா மற்ற மதுக்களை காட்டிலும் கல் வந்து உடல்நிலை பெருசாக பாதிப்பு இருக்காதுங்கிற சொல்கிறாங்க. எனக்கு அதில் தெரியாது. இருந்தாலும் நான் இதில் அரசியல் பகுதியாக பார்த்தோம்னா கள் வியாபாரத்தை ஆரம்பிக்கிறதுனால திமுக காரங்க நடத்துகிற மதுபான உற்பத்தி தொழிற்சாலை, அதில் முறை சம்பாதிக்கிறது, அவங்களுக்கு இது கிடைக்காம போயிருமே. இதில் அவங்க அவ்வளோ அக்கறையாக பண்ணுவாங்களா என்ன? கோர்ட்லேருந்து என்ன பதில் சொல்லி என்ன செய்கிறாங்கன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா அவங்க நாட்டு மக்கள் நன்மைக்காக செய்கிறாங்கன்னா எப்போவோ மதுக்கடை முதல் திறந்திருக்க மாட்டாங்க, திறந்து விட்டாங்க. இப்போ அரசாங்கம் விற்கிற அளவுக்கு வந்தாச்சு. இதெல்லாம் மாறுமா என்றால் மக்கள் மீது அவர்களுக்கு அக்கறை வந்தால்தான் மாறும். மக்கள் மீது அக்கறை இருக்காதாக நாம் நினைத்து கொண்டிருந்தால் நம்மை பற்றி சிரித்து கொள்ள வேண்டியது, வேறு வழி இல்லை. இன்னொரு செய்தி வந்து உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதல்வராக. இப்போ செய்தி என்ன சொல்கிறாங்கன்னா, இது திமுக அண்ணா தொடங்கின கட்சி வந்து கருணாநிதி குடும்ப கட்சியாக மாதிரி ரொம்ப காலம் ஆகிப்போச்சு. ஸோ அவருடைய வாரிசு இப்போ முதலமைச்சராக இருக்கிறாரு, அவருடைய வாரிசு இப்போ மந்திரியாக இருக்கிறாரு, மந்திரியாக இருக்கிறவரை துணை முதல் மந்திரி. அடுத்து இது வந்து ஒரு குடும்ப கட்சியில் சாதாரண எதிர்பார்க்கறது தான். பட் அந்த கட்சியில் சில செய்திகள் வர்றதை பார்த்தா சீனியர்களுக்கும் கொடுக்குற மாதிரி காட்டி துரைமுருகனுக்கும் துணை முதல்வர், உதயநிதிக்கும் கொடுக்குற மாதிரி ஏதோ பரிசீலனை இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் வருது. எதுவாக இருந்தாலும் இதில் எடப்பாடி பழனிசாமி நாங்கள் ஆதரிக்க மாட்டோம். இவங்க என்ன ஆதரிக்க வேண்டிய கிடையாது, அவங்களுக்கு மெஜாரிட்டி இருக்குது, அது குடும்ப கட்சி அவங்க செய்கிறாங்க. இவர் ஆதரிக்கிறாரோ இல்லைங்கிறதுக்காக அவங்க பண்ணுறாங்களா என்ன? பட் அதில் அவர் சொல்லியிருக்கிற வாதம் வந்து உதயநிதி துணை முதல்வராவதை எப்படி ஆதரிக்க முடியும்? அவர் கருணாநிதியின் பேரன், ஸ்டாலினின் மகன், அவ்வளவுதான். திமுகவில் எத்தனையோ ஆண்டுகள் உழைத்தவர்கள் இருக்கிறார்கள், அனுபவமிக்க அமைச்சர்கள் பலர் இருக்கின்றனர், அவர்களுக்கு துணை முதல்வர் பதவி தரலாம். ஆனால் அது போன்று எதுவும் நடக்காது, ஏனென்றால் அது குடும்ப கட்சி அப்படின்னு இருக்கிறாரு. இது வந்து உண்மையான கருத்து தான். பட் அவர் ஆதரிக்கிறாராங்கிறது இவர் அவர் ஆதரிக்க வேண்டிய அவசியம், ஆதரிக்கிறாரு ஆதரிக்காமல் போறாரு, அதை பற்றி திமுக என்ன கவலை? இதில் ரொம்ப விசித்திரமான பதில், நான் ஆதரிக்கவில்லை என்று சொல்கிறது. எடப்பாடிக்கு வேற ஒன்றும் சொல்றதுக்கு இல்லைங்கனால இதை எடுத்து சொல்கிறாரா என்னமோ தெரியவில்லை. இன்னொரு விசித்திரமான செய்தி வந்து அரசு பஸ்ஸு, கர்நாடகா தமிழ்நாடு அரசு பஸ்ஸும் உட்காந்துருக்கையில் சீட்டு உள்ளே விழுகிற மாதிரிலாம் செய்தி நம்ம பார்த்துருக்குறோம். மழைக்கு குடை பிடிச்சிட்டு உள்ளே உட்காரணும், தண்ணி ஒழுகுறது அந்த மாதிரிலாம் நம்ம பார்த்துருக்குறோம். அந்த லட்சணத்தில் தான் அரசு பஸ்ஸை மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு அடிக்கடி செய்தி வரும். இது கர்நாடகாவில் இன்னும் விசேஷமாக ஒரு பக்கம் டயரு லெஃப்ட் சைட்லேருந்து கலண்டு ஓட ஆரம்பிச்சிருச்சு. டிரைவரும் கண்டக்டர் இறங்கி ஓடி போய் அந்த டயர் வீலை, இந்த டயர் ஓடுறதை பிடிச்சி ஒரு மாதிரியாக பிடிச்சி கொண்டு வந்து விரட்டி பிடிச்சாங்கன்னு செய்தியை நக்கலாக போட்டுருக்குறாங்க. அப்புறம் பஸ்ஸில் இணைச்சாங்களாம்.
இப்படி இவங்க பஸ்ஸு வச்சுருக்கிற லட்சணத்தை பார்த்தா அரசு போக்குவரத்தில் வேலைக்கு செய்கிற கண்டக்டர், டிரைவர்கள் வந்து ஓட்டப்பந்தயம் இந்த மாதிரி டயர் கழண்டு ஓடினா பின்னாடி ஓடி போய் பிடிக்கிறதுக்கு ஒரு வேகம் அப்படி இருக்கிற ஆளாக பார்த்து வேலைக்கு எடுக்கணும் போல் தெரியுது. ஏன்னா இவங்க பஸ்ஸை ஒழுங்காக மெயின்டைன் பண்ண போகிறதில்ல. பஸ்ஸில் ஓடுறவங்க தான் நம்ம தான் கவனமாக இருக்கணும் போல தெரியுது. இது வந்து இந்த அரசு நிர்வாகம் அப்படிங்கிறது மெத்தன போக்குக்கு இது ஒரு மிக மிக தெளிவான உதாரணம். இது மாற்றப்பட வேண்டும் என்றால் தனியார்கள் போட்டியிட்டு இந்த மாதிரி பஸ்ஸு டிரான்ஸ்போர்ட்லாம் அவங்க போய் செய்கிறதுல ஓரளவுக்கு நன்மை கிடைக்க வாய்ப்பு உண்டு என்பது நம் கருத்து.